கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு பாராட்டுக்கு உரியவர்கள், people who deserve for appreciation. இன்றைக்கு நாம் உலகத்தை பார்ப்போம் என்றால் நாம் பலரை பாராட்டுகின்றோம். நன்றாக படித்து பட்டம் பெற்றவர்களை பாராட்டுகின்றோம். விளையாட்டில் வெற்றி பெற்றவர்களை பாராட்டுகின்றோம். நன்றாக பாடுகிறவர்கள், நன்றாக பேசுகிறவர்கள் எல்லோரையும் நாம் பாராட்டுகின்றோம். இது எல்லாம் சரிதான். அது இன்றைக்கு நான் திருமறையின் அடிப்படையிலே இன்னும் சிலரை நினைத்து நாம் பாராட்ட வேண்டும் என்று உங்களோடு இந்த நாளிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதை நான் மூன்று தலைப்புகளிலே நான் பகிர்ந்து கொள்கின்றேன். முதல் தலைப்பு, அடுத்தவரின் பசியை நினைத்தவர்களை பாராட்டுவோம். இரண்டாவது தலைப்பு, அடுத்தவரின் சுகத்தை நினைத்தவரை பாராட்டுவோம். மூன்றாவது தலைப்பு, அடுத்தவரின் தேவைகளை நினைத்தவரை, அதை கொடுத்தவரை பாராட்டுவோம். மூன்று தலைப்புகள். முதல் தலைப்பாக சொன்னேன், அடுத்தவரின் பசியை நினைக்கிறவர்களை நாம் பாராட்ட வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், நன்றாக படித்தவர்களை பாராட்டுகின்றோம், விளையாட்டில் வெற்றி பெற்றவர்களை பாராட்டுகின்றோம், சிறப்பாக பாடுபவர்கள், பேசுபவர்கள் எல்லாரையும் பாராட்டுகின்றோம். அது சரி. ஆனால் இன்றைக்கு நான் சொல்லுகின்ற கருத்து, அடுத்தவரை நினைத்து, அடுத்தவருக்கு இருக்கின்ற தேவைகளை நினைத்து அதை கொடுக்க முன்வந்து கொடுத்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துகிறார்களே, அவர்களை நாம் பாராட்ட வேண்டும். நான் முதல் தலைப்பாக சொன்னேன், அடுத்தவரின் பசியை நினைத்தவரை நாம் பாராட்ட வேண்டும். நாம் யோவான் நற்செய்தி நூலிலே ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், அங்கே ஒரு சிறு பையன் இயேசுவினுடைய போதனையை கேட்பதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்கிறார்கள். அது வனாந்தரமான இடம், கடைகள் இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் அங்கே வந்த மக்களுக்கு அவர்கள் சாப்பிடுவதற்கு உணவு இல்லை, கொடுப்பதற்கு வழியும் இல்லை, கடைகளும் இல்லை, அதை வாங்குவதற்கு பணமும் இல்லை என்று சீடர்கள் சொல்கிறார்கள். நீங்கள் அந்த பகுதியை படித்து பாருங்கள். அப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு நேரத்தில் ஒரு சிறுவன் தனக்கு வைத்திருந்த அந்த உணவை அடுத்தவரின் பசிக்காக அதை ஆண்டவரிடத்திலே கொடுத்தால் உறுதியாக ஆண்டவர் அனைவருடைய பசியையும் போக்குவார் என்ற ஆழ்ந்த உயர்ந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த சிறுவன் கொடுத்தான். உண்மையாகவே அந்த சிறுவனை நாம் பாராட்ட வேண்டும். அவன் வயதிலே தான் சிறுவன், ஆனால் அவனுடைய சிந்தனையை பாருங்கள். அடுத்தவரை, அடுத்தவரின் பசியை நினைக்கின்ற ஒரு நல்ல பையனாக அவன் இருக்கின்றான். எனவே யாரெல்லாம் இந்த சிறுவனைப் போல அடுத்தவரை நினைத்து, அடுத்தவருடைய பசியை நினைத்து, அந்த பசிக்கு அவர்கள் உணவை கொடுத்தவர்களை ஆற்றி தேற்றுகிறார்களோ அவர்களை நாம் பாராட்டுவோம். இரண்டாவதாக சொன்னேன், அடுத்தவரின் சுகத்தை நினைத்து அந்த சுகத்திற்காக அக்கறைப்பட்டவர்களை நாம் பாராட்ட வேண்டும். நம்முடைய வேத புத்தகத்தில் இன்னொரு சிறுமியை நாம் பார்க்கிறோம். அது ரெண்டு ராஜாக்கள் புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்தில் நாகமான் என்ற படைத்தலைவனுடைய வீட்டிலே பணிப்பெண்ணாக இருக்கின்றார். அதாவது நாகமாண்டிய மனைவிக்கு உதவி ஒத்தாசையாக சமைப்பது, கூட்டுவது, பாத்திரம் தேய்ப்பது, துணி துவைப்பது, இப்படிப்பட்ட வேலைகளை செய்வதற்காக இஸ்ரேல் நாட்டிலிருந்து பிடிக்கப்பட்ட ஒரு அடிமை பெண்ணாக இருக்கிறார். அவருடைய பெயர் இங்கே சொல்லப்படவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட அடிமை பெண்ணாக இருக்கின்ற அவர் தன்னுடைய நாடு போனது, தன்னுடைய வீடு போனது, தன்னுடைய பெற்றோர் எங்கே இருக்கிறார்கள், தன்னோடு கூட பிறந்தவர்கள் எங்கே இருக்கிறார்கள், தங்களுடைய உற்றார் உறவினர் எங்கே இருக்கிறார்கள், எல்லாரும் சிதறடிக்கப்பட்டிருக்கிறார்கள். தனி ஒரு பெண்ணாக, ஒரு சிறு பெண்ணாக, அதுவும் அடிமை வாழ்விலே நாகமானுடைய வீட்டிலே வேலை செய்கின்ற ஒரு வேலைக்கார பெண்ணாக இருக்கிறார். படிக்க வேண்டிய வயது, வளர வேண்டிய வயது, வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டிய வயதில் இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளப்பட்டார். அவர் நினைத்திருக்கலாம், நம்முடைய நாட்டை, வீட்டை, நம்முடைய பெற்றோரை, கூட பிறந்தவர்களை, உற்றாரை, உறவினரை எல்லாரையும் ஒன்றுமில்லாமல் செய்து நாட்டையே சூறையாடின இந்த நாகமான், இவனுக்கு நாம் உதவி செய்வதா என்று அந்த சிறு பெண் நினைத்திருக்கலாம். ஆனால் அப்படி அவர் நினைக்கவில்லை. அவர் என்ன நினைக்கிறார்? நாகமானுக்கு தொழுநோய் இருப்பதை பார்த்து அதை குறித்து அவர் மிகுந்த அக்கறை பற்றி தன்னுடைய எஜமாட்டியின் இடத்துல, அதாவது நாகமாண்டிய மனைவியின் இடத்துல சொல்கிறார், நம்முடைய ஆண்டவர், நம்முடைய எஜமான் இஸ்ரேல் நாட்டிற்கு சென்றால் இங்கே இருக்கக்கூடிய தீர்க்கதரிசியை சந்தித்தால் உறுதியாக தொழுநோய் அவருக்கு சுகமாகும் என்று ஆலோசனை வழங்குகின்றார்.
நம்ம அந்த அதிகாரத்தை படித்தால் நாகமான் ஒரு அடிமை பெண் சொல்வதை கேட்பதா, ஒரு சிறு பெண் சொல்வதை கேட்பதா என்றெல்லாம் யோசிக்காமல் அந்த பெண் சொன்னதை மிக சீரியஸாக கேட்டு சுகமடைந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இங்கே உண்மையாகவே இந்த பெண்ணை நாம் பாராட்ட வேண்டாம். நான் ஏற்கனவே சொன்னவனமாக தன்னை, தன்னுடைய நாட்டை, தன்னுடைய வீட்டை எல்லாவற்றையும் ஒன்றுமில்லாமல் செய்த அவனுக்கு நாம் உதவி செய்வதா என்று யோசிக்காமல் அப்படிப்பட்டவரும் சுகத்தோடு நல்ல ஒரு வாழ்க்கையை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி அவருக்கு ஆலோசனை சொல்லி வழிநடத்தி அவரை சுகப்படுத்தினாரே, அடுத்தவருக்காக அக்கறைப்பட்டாரே, அடுத்தவரை நினைத்தாரே, அடுத்தவருடைய சுகத்திற்காக அவர் ஆலோசனை சொன்னாரே, அப்படிப்பட்ட பெண்ணை, அப்படிப்பட்ட சிறு பெண்ணை, அப்படிப்பட்ட எண்ணமுடைய மக்களை நாம் உண்மையாக பாராட்ட வேண்டும். நான் மூன்றாவதாக சொன்னேன், அடுத்தவருடைய தேவையை பார்த்து பார்த்தும் பாராமுகமாய் போய்விடாமல் அந்த தேவையை கொடுக்கின்ற மக்களை நாம் பாராட்ட வேண்டும். நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்திலே ஒன்பதாம் அதிகாரம் அந்த முப்பத்தி ஆறாம் வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம் என்றால், தொற்காள் அல்லது தபீத்தாள் என்ற ஒரு சீஷி, ஆண்டவருடைய சீஷி இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார்? நான் இப்போது சொல்கிற இந்த செய்தி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக நடைபெற்ற ஒன்று. இப்போது நாம் நவீன உலகத்திலே இருக்கிறோம். எதையும் மிக எளிமையாக விரைவாக செய்து விடலாம். ஆனால் தொற்காள் வாழ்ந்தது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக, எந்த அறிவியல் முன்னேற்றமும் இல்லாத ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் கணவனை இழந்து இருக்கின்ற அந்த மனைவியரின் அந்த வேதனையை தொற்காள் பார்க்கிறார், நினைக்கிறார். நினைப்பதோடு மட்டுமல்ல, பார்ப்பதோடு மட்டுமல்ல, அவர்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்ய வேண்டும். அந்த நன்மை செய்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கவலையை, கண்ணீரை மாற்றி அவர்களை ஆறுதல் படுத்தி ஆனந்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தொற்காள் ஆடைகளை தைத்து அந்த விதவை பெண்களுக்கு கொடுக்கிறார். நான் சொன்னேன் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக என்று. யோசித்து பாருங்கள், அப்போது எந்த தையல் மிஷினும் இருந்திருக்காது. துர்காவினுடைய கையில் இருந்தது ஒரு ஊசியும் நூலும், அந்த துணி. எவ்வளவு நேரம் தொற்காள் அவருக்காக அல்ல, அவருடைய குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக, அவருடைய உறவினர்களுக்காக அல்ல, யாரோ கணவனை இழந்து கண்ணீரோடு வாழ்கிற அந்த சகோதரிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி தொற்காள் தன்னுடைய ஆற்றலை, தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய பொருளை அவர் செலவிடுகிறார். அடுத்தவரை நினைக்கிறார். அடுத்தவருடைய தேவை, அடுத்தவருடைய கவலை, அடுத்தவருடைய கண்ணீர் எல்லாவற்றையும் நினைத்து தொற்காள் உதவி செய்கிறார். உண்மையாகவே நான் ஏற்கனவே சொன்னவனமாக இப்படிப்பட்டவர்களை நாம் பாராட்ட வேண்டும். யாரெல்லாம் அடுத்தவருடைய தேவையை, அடுத்தவருடைய கவலையை, கண்ணீரை நினைத்து அவளுக்கு ஏதாவது ஒன்றை கொடுத்து அந்த கண்ணீரை துடைத்து அந்த கவலையை மாற்றுகிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் பாராட்டுக்குரியவர்கள். எனவே அருமையான சகோதர சகோதரியே, இன்றைக்கு நான் மூன்று பேரை சொன்னேன். அந்த மூன்று பேரும் செய்த அந்த இனிய செயல்களையும் சொன்னேன். நீங்கள் இன்னும் உங்களுக்கு தெரிந்த செய்திகளை சேர்த்து கொண்டு பாராட்டுக்குரியவர்கள் யார் என்பதை நாம் தீர்மானித்து இப்படிப்பட்ட அடுத்தவருக்காக இனிய செயல்களை செய்கிற அப்படிப்பட்டவர்களை நாம் உண்மையாகவே பாராட்டுவோம். அது உண்மையான பாராட்டு, நிஜமான பாராட்டு. அந்த பாராட்டு நம்மையும் திருப்திப்படுத்தும், சந்தோஷப்படுத்தும். நாம் யாரை உதவி செய்து அவர்களை உற்சாகப்படுத்துகிறோமோ அவர்களும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். எனவே இந்த இனிய செயலை நாம் துவங்கி செய்வோம். அதற்கு ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. ஆமென்.